This is Jesus Life God T V, France, Tamil.
Hallelujah, ஹல்லேலூயா. கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகி இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் France Jesus Life T V யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. இந்த நாளிலும் கூட நாங்கள் குடும்பமாக இணைந்திருக்கின்றோம். என்னுடைய மகன் இசை வாசிக்க நானும் என்னுடைய துணைவியாருமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்து உங்களையும் ஆராதிக்க நாங்கள் அழைக்கின்றோம். வாருங்கள், சேர்ந்து ஆராதிக்கப் போகின்றோம். அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், அவர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர், அவரே கனத்துக்கு பாத்திரர். அவர் பரத்தில் இருந்து எங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். நாங்கள் அவரை துதிக்க வேண்டும். அந்த பரத்துக்குரிய ராஜாவுக்கு நாங்கள் கனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் எங்கே எனது நாமத்தினால் இருவர் மூவர் ஒருமனப்படுகிறார்களோ அங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற இடத்தில் அவர் வாசம் பண்ணுவார். ஆகவே வாருங்கள், அந்த பரலோக தேவனை நாங்கள் துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அந்த பரத்தில் உள்ள தகப்பனுக்கே மகிமையை செலுத்துவோம். அல்லேலூயா. வாருங்கள், அவரை போற்றுவோம். அல்லேலூயா. பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் ஆண்டவரே, இந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீங்களே ஆலயம் என்று சொன்னீரே, இந்த அருமையான சரீரத்தில் தான் உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். அந்த தேவனுடைய நாமத்தை உயர்த்தும் இடத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவர். ஆமென், அல்லேலூயா. அங்கே வாசம் செய்வீர், உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். ஆண்டவரே, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே சகலத்துக்கும் தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே. எங்களை உண்டாக்கி சிருஷ்டித்த தேவன் நீர் ராஜா. இந்த சிருஷ்டிகராகி உமக்கே ஆண்டவரே துதி கன மகிமை செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. இந்த பூமியில் ஆண்டவரே எல்லா தேவர்களிலும் மேலான தேவன் நீர் ஆண்டவரே. துதிக்கப்படத்தக்க தேவன் நீர் ராஜா. உமக்கே துதி கன மகிமை. ஆமென். உம்மை போலொரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. உம்மை போலொரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். அங்கே தேவனுக்கு துதி கன மகிமையை செலுத்த வேண்டும். அவர் ஒருவருக்கே நாங்கள் கனத்தை செலுத்த வேண்டும். அந்த தேவன் எங்கள் துதியின் மத்தியில் எங்களை நடத்துகிற தேவன். அவரை துதிப்போமா? ஆமென். துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதியும் கனமும். அவருடைய துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் என்று சொன்ன தேவன், அவரை துதிக்கிறோம், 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 ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். எங்கள் மத்தியில் உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். நன்றி, நன்றி அப்பா, நன்றி ராஜா, உம்மை துதிக்கிறோம். நீரே துதிகன மகிமைக்கு பாத்திரர். ஆமேன், ஆமேன், ஆமேன். வாருங்கள், தொடர்ந்து தேவனை ஆராதிப்போம். அவர் எங்களுக்காக பாடுகள் பட்ட தேவன், எங்களுக்காக தன்னைத்தானே ஒப்புக் கொடுத்த தேவன், அவர் எங்களுக்காக ரத்தம் சிந்திய தேவன். அவர் இன்றும் எங்கள் மேல் அன்பு செலுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவருடைய கிருபை இன்றும் மாறவில்லை. அவர் எங்களை நேசிக்கின்றார். நாங்கள் பாவியாக இருந்தபோதும் எங்களை பாவி என்று ஒதுக்காமல் மகனே, மகளே, இடமுண்டோ உம்மிடம் என்று கேட்கின்றார். அவ்விதமான அந்த அன்பு நிறைந்த தேவனை நாங்கள் துதிக்கப் போகின்றோம். தன்னுடைய ஒரே பேறான குமாரன் என்றும் பாராமல் அவரை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாங்கள் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே பார்க்கின்றோம். அவ்விதமான தேவனை, அந்த அன்பு நிறைந்த தேவனை நாங்கள் துதிப்போமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்ட தேவன். அதை நினைவு கூறுவோம். ஒருமனப்பட்டு நாங்கள் அந்த தேவனை துதிக்கப் போகின்றோம். அல்லேலூயா. வாருங்கள், துதிப்போம். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அவர் இன்றும் ஆவலாய் எங்களை கண்ணோக்கிக் கொண்டிருக்கின்றார். மகனே, தயங்கிடாமல் ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. அவர் இன்றும் உம்மை சொந்தமாக சேர்த்துக் கொள்ள ஆவலாயிருக்கின்றார். துதிப்போமா? ஆமென். பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் இயேசு உம்மை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் இயேசு உம்மை அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அவர் உன் மீறுதலுக்காக அடிக்கப்பட்டார், உன் அக்கிரமங்களுக்காக காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டார், எங்களுக்காகவே அடிக்கப்பட்டார். ஏனென்றால் எங்களை மீட்கும் பொருளாக தன்னைத்தானே ஒப்புக் கொடுத்த தேவன். நினைவு கூர்ந்து பார்ப்போமா? அவர் கொல்கொதா மலையிலே எங்களுக்காக பாடுகள் பட்டதை நினைத்து பார்ப்போமா? எங்களுக்காக சிலுவை சுமந்ததை நினைத்து பார்ப்போமா? எங்களுடைய பாடுகளை சிலுவை சிலுவையிலே சுமந்தவரை நோக்கி பார்ப்போமா? அல்லேலூயா, ஆமென். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உமக்காகவே அடிக்கப்பட்டார், உம்மை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். உனக்காகவே அடிக்கப்பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஆண்டவரே, எங்களுக்காக அன்பு கூர்ந்தீரே, எங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, எங்களுக்காக ரத்தம் சிந்தினீரே. ஆண்டவரே, நினைவு கூறுகிறோம் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் ஆவலாய் வருகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமது நாம சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம் ராஜா. எங்களே துதியிலே நீர் வாசம் பண்ணுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து நாங்கள் தேவனை துதிக்கப் போகின்றோம், அவருக்கு நன்றி சொல்லப் போகின்றோம். நாங்கள் ஆராதனை முடிந்த வேளைகளிலே தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு கடந்து செல்ல முன்பதாக, என் ஆத்மாவே கர்த்தரை சோத்தரி, என்னுடைய முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி என்று சொல்கிறோம். காரணம் என்னவென்றால், அவர் செய்த நன்மைகளுக்காக இந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அவ்விதமான தேவனை இந்த நேரத்திலே முழு உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கப் போகின்றோம். ஏனென்றால் அவர் எங்கள் குற்றங்களையும் மன்னித்த தேவன், எங்கள் நோய்களை சுகமாக்கிய தேவன். அந்த தேவனை நாங்கள் ஆராதிப்போமா? ஆத்மாவே நன்றி சொல்லு, முழு உள்ளத்தோடு ஆராதி ஆராதிப்போமா? ஆமென். வாருங்கள், சேர்ந்து ஆராதிப்போம் மீண்டுமாக. அல்லேலூயா. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழியின்றி மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியின்றி மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டினீரே.
கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டினீரே. வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்கினீரே. வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்கினீரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றீர். இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றீர். ஓடினாலும் நடந்தாலும் பெலன் குறைவதில்லை. ஓடினாலும் நடந்தாலும் பெலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. மீண்டுமாக குற்றங்களை மன்னித்தீரே, குற்றங்களை மன்னித்தீரே, நோய்களை நீக்கினீரே, குற்றங்களை மன்னித்தீரே, நோய்களை நீக்கினீரே, படுகுழியிலிருந்து மீட்டீரே, ஜீவனை மீட்டீரே. உளையான சேற்றிலும் மீட்டீரே. மரண பள்ளத்தாக்கிலும் இருந்து தூக்கின தேவன் ஜீவனை மீட்டீரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. நூற்றி மூணாவது சங்கீதத்தை பாடலாக பாடியுள்ளார்கள். இந்த பாடலை நாங்களும் இணைந்து பாடியிருக்கின்றோம். எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களை புதிதாக்கி புதிய கிருபைக்குள்ளாக கடுகுக்கு சமணமாய் எங்களை நடத்துகிற தேவன், புதிய பலத்தை தருகிற தேவன், அந்த தேவனுக்கே நாங்கள் துதிகன மகிமை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா.
This is Jesus Life God T V, France, Tamil.